Welcome to style tex shop and channel. இன்றைக்கி வந்து ஒரு சாரியில் வந்து பஃப் கை வச்சு, இந்த மாதிரி பஃப் கை வச்சு ஒரு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி கொடுங்க, சேம் இன்னொரு ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னாங்க. இதுதான் லைனிங்கு ப்ளவுஸ் பிட்டு. இதை வந்து சாரி வந்து உங்களுக்கு பால்ஸ் வச்சு தைக்கணும். இது எல்லாமே கரெக்ட் பண்ணி நம்ம கொடுக்கணும். இதுதான் சாரி, அது கொஞ்சம் பிரைட்டாக தெரியல. இந்த டிசைனில் இன்னொரு ப்ளவுஸு சேம் இதுதான் சாரி. அவங்க டிசைன் அனுப்பியிருக்காங்க. எந்த டிசைன் அனுப்புகிறாங்களோ அதே போல் நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை எந்த டிசைன் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறாங்களோ அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ இன்றைக்கி பஃப் கை வந்து அளவு எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அந்த ப்ளூ கலரும் நான் தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். இது வந்து உங்களுக்கு 5 இன்ச்சு வந்து பஃப் கை, அந்த 4.5 இன்ச்சு வந்து சேம் லென்த்து ஜாஸ்தி உள்ள பார்டர். இப்போ ரெண்டுமே நான் வந்து அந்த பஃபுக்கும் அந்த பார்டருக்கும் சேம் லைனிங்கில் வெட்டி எடுத்துட்டேன். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து பேக் பீஸ் வெட்டணும். பேக் பீஸ் வந்து உங்களுக்கு 14 லென்த்து, சேம் அந்த லென்த்து கீழே வந்துட்டு ஒரு இன்ச்சு மடித்து கொடுக்குறக்கும் மேலே ஒரு அரை இன்ச்சு விட்டு சேம் 15.5 இன்ச்சு வச்சு இப்போ நம்ம அந்த நெக்கு, அப்புறம் ஹாம்கோல், ஷோல்டர், சைடு எல்லாமே கரெக்டாக ட்ராயிங் பண்ணி எல் சைஸ் போட்டு, அதாவது ஆம்கோல் கிட்டேயும் நெக்கு கிட்டேயும் எல் சைஸ் போட்டு சேம் ஒரு ஷேஃபாக அந்த நெக்கு கொண்டு வந்து இப்போ நம்ம பேக் சைடு கட் பண்ண போகிறோம். நெக்கு வெட்டலை, ஃபஸ்ட்டு வந்து ஆம்கோல் வெட்டிட்டேன். கீழே இருக்கிற அந்த பிசுரெல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். இப்போ வந்து நெக்கு வெட்டுறோம். ப்ளவுஸ் போட்டு வெட்டுறதுனால இது நான் இன்ச்செல்லாம் சொல்ல, இது வந்து ப்ளவுஸ் வச்சு உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறது. சேம் டிசைன் மட்டும் சொல்லுவாங்க, இதுதான் அளவு, ஆனால் பஃப் கை வைக்கணும், இல்லை லென்த் கை வச்சு சின்னதாக பஃப் வைக்கணும், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதை வச்சு ஆனால் எந்த ப்ளவுஸ் கொடுத்தாலும் நாங்கள் சேம் அளவு அதை எடுத்துகிட்டு டிசைன் மட்டும் எப்படி அவங்க சொல்கிறாங்களோ அது மாதிரி மாற்றிக்குவோம். இப்போது பேக் பீஸ் வெட்டியாச்சு லைனிங்கில், அதையே அளவு வச்சுட்டு இது வந்து நேர் கட்டிங், கிராஸ் கட்டிங் கிடையாது. கிராஸ்னால் உங்களுக்கு ஃப்ரண்ட் பீஸ் வந்துட்டு கிராஸாக போட்டு வெட்டணும். சேம் இது நேர் கட்டிங் போதும்னு சொல்லிட்டாங்க. இப்போ பேக் பீஸ் வெட்டி எடுத்தாச்சு. ஃப்ரண்ட் பீஸும் அதேமாதிரி உங்களுக்கு எல்லாமே அளவு வச்சுட்டு நெக்கு மட்டும் இதில் என்ன அளவு வருதோ அதை பார்த்துக்கணும். ஒவ்வொரு நெக்கு வந்து பேக் சைடு பெருசாக இருக்கும், ஃப்ரண்ட் சைடு வந்து சின்னதாக இருக்கும். ஆம்கோல் அதே மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு குடஞ்சி வெட்டணும், கம்மியாக வெட்டணும். அப்போ தான் அந்த நமக்கு நல்லா க்ரிப்பாக வந்து அந்த அக்குக்கிட்ட நிற்கும்.
இப்போ இது வந்து ஃப்ரண்ட் பீஸும் வெட்டியாச்சு. சேம் அந்த அளவு ப்ளவுஸோட அளவு வச்சு லென்த்து, ஃப்ரண்ட் லென்த் எவ்வளோ இருக்குது, பட்டிக்கிட்ட எவ்வளோ லென்த் இருக்குது, ஊக்குப்பட்டிக்கிட்ட எவ்வளோ லென்த் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து அந்த டாட் பிடிக்கிறதுல எவ்வளோ இன்ச்சு எல்லாமே நோட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ராயிங் பண்ணிவிட்டு சேம் டாட்டோட அளவு எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாமே ட்ராயிங் பண்ணி இப்படி வச்சுக்கிறோம். இப்போ நம்ம மேல் பீஸும் லைனிங் பீஸும் எல்லாமே வெட்டி எடுத்து பாருங்கள், நான் வச்சுருக்கேன். அதாவது ப்ளவுஸ் பீஸும் லைனிங் பீஸும் வெட்டி வச்சுருக்கேன். இது பட்டி பீஸு, இது sleeve piece, border piece, front piece, back piece. Same லைனிங்கில் மட்டும் நான் நெக்கு வெட்டி எடுத்திருக்கேன். அந்த ப்ளவுஸ் பீஸில் வெட்டலை. இப்போ எல்லாம் ஸ்டிச்சிங் பண்ணி திருப்பி எல்லா பீஸும் எடுத்தாச்சு. இவ்வளோதான். இனி இந்த பிசுரெல்லாம் இந்த கரெக்டாக வச்சு வெட்டி எடுக்கணும். இப்போ வெட்டி எடுத்துட்டோமா. இனி இதில் வந்து எல்லாமே வேலை இன்னும் நிறையா இருக்குது. டாட் பிடிக்கல, பட்டி வைக்கல, ஃப்ரண்ட் பீஸில் இனி இதெல்லாம் செய்யணும். நான் ஸ்டிச்சிங் வீடியோவும் போடலான்ட்டு இருந்தேன், ரொம்ப லென்த்தி ஆயிரும். இன்னொன்று எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு கரெக்டான ஆள் இல்லை. அதனால் இப்போ நான் வந்து ஸ்டிச்சிங்கும் நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. என்ன டிசைன் வேணாலும் நீங்கள் என்ன டிசைன் கேட்குறீங்களோ அதே மாதிரி சேம் உங்களோட அளவு கரெக்டாக இல்லைன்னு சொன்னால் கூட நான் அளவு எடுத்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். என்ன மாடல் கேட்டாலும் இந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். இப்போ பாருங்கள், ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச்சிங் ஆகி ஃபினிஷிங் ஆகி நாட்டெல்லாம் வச்சு உங்களுக்கு இது ஒரு ரவுண்டு நெக்கு தான், சேம் நேர் கட்டிங் தான். பஃப் கை வச்சு லென்த்தான ஒரு பார்டர் வச்சு அந்த ஒர்க்லேயே பார்டர் வெட்டி நீட்டாக எல்லாம் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க ப்ளவுஸ் பத்தலைங்க அப்படிங்க இப்படிங்கன்னாங்க. 80 பாயிண்ட் 75 பாயிண்ட் தான் இருக்கும். ஆனாலும் ஒரு XXL XXL வரைக்கும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். இது முடிஞ்சதுங்களா? அடுத்து இன்னொரு ப்ளவுஸ் இருக்குது, நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன், அதையும் பாருங்கள். அது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வராது, அது வந்து நெக் டிசைன் வேறு மாதிரி இருக்கும். இப்போ ஃபினிஷிங் ஆகி ப்ளவுஸோடு எல்லாம் கொடுத்துட்டேன். அடுத்து நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி இதே மாதிரி கை வேணும். இந்த சாரீ தான் அவங்க இந்த டிசைன் அனுப்புனாங்க. இப்போ இதையும் நான் ஸ்டிச்சிங் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டேன். நான் முடிஞ்சால் இன்னொரு தடவை கட்டிங் வீடியோ போட முடிஞ்சால் போடுறேன். இப்படி தான் பண்ணுவோம் நாங்கள். என்ன மாடல் என்ன டிசைன் எப்படி கேட்டாலும் தைச்சு கொடுத்துருவோம்.
ஸ்டிச்சிங் சார்ஜும் நம்ம ஷாப்பில் ரொம்ப ரொம்ப குறைவு. இன்னும் என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஷாப்புக்கு வரீங்களா? வாங்க, அளவு வச்சு தைச்சிக்கலாம், அளவு எடுத்து தைச்சிக்கலாம். தூரத்தில் இருக்கிறீங்களா? ஆன்லைன் மூலியமாகவும் தைச்சிக்கலாம். ஓகேங்களா? இன்னொரு வீடியோவோட சந்திக்கிறேன். பாய்.